பெற்றோருக்கான வழிகாட்டல். எவ்வாறு டிபி எடியுகேஷன் இணையதளத்தை பயன்படுத்துவது? உலகில் இப்போது முன்னணியில் உள்ள டிஜிட்டல் கற்கை தளமான டிபி எடியுகேஷனுடன் வெப்சைட்டில் கல்வி கற்றல் நடவடிக்கைகளை தொடங்கும் முறையை பற்றி தெரிந்து கொள்ள எங்களுடன் இணைந்திருக்கும் அனைத்து பெற்றோரையும் நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம். முதலாவது, நீங்கள் விரும்பிய வெப் பிரவுசர் ஒன்றை திறந்து கொள்ள வேண்டும். அதில் முகவரியை குறிப்பிடும் இடத்தில் W W W dot D P education dot L K என டைப் செய்து என்டர் பட்டனை அழுத்தவும். இப்போது உங்களுக்கு டிபி எடியுகேஷன் இணையதளத்தின் பிரதான பக்கம் தெரியும். வெப்சைட்டுக்கு லாக் ஆன பின்பு தோன்றும் இடது முகத்தில் காணப்படும் பட்டியலில் தோன்றும் மெனுவை வகுப்பை தெரிவு செய்து அதன் மீது கிளிக் செய்யுங்கள். அப்போது உங்களுடைய வகுப்புகளின் பட்டியல் தெரியும். உங்களுடைய பிள்ளைகள் கற்கும் வகுப்பை தெரிவு செய்யுங்கள். அப்போது உங்களை உங்களுடைய பிள்ளை கல்வி கற்கும் வகுப்புக்கு தொடர்புடைய அனைத்து பாடங்களும் உள்ள புதிய வெப்பக்கத்துக்கு கொண்டு செல்லும். பிள்ளைக்கு தேவையான பாடத்தை இப்போது தெரிவு செய்யுங்கள். அப்போது தெரிவு செய்த பாடத்துக்கு தொடர்புடைய வீடியோ உள்ளடங்கிய பக்கம் ஒன்று தோன்றும். இப்போது உங்களுடைய பிள்ளைக்கு தேவையான வீடியோவை தெரிவு செய்து அதன் மீது கிளிக் செய்யுங்கள். நீங்கள் இப்போது பார்த்தது இலகுவான சில படிமுறைகளாகும். இப்போது நீங்கள் வெற்றிகரமாக டிபி எடியுகேஷன் வெப் பக்கத்துக்குள் உள்நுழைந்து கற்றுக்கொள்ளும் முறையை பற்றி அறிந்துள்ளீர்கள். இந்த படிமுறைகளின் ஊடாக எம்முடைய வெப் பக்கத்துக்குள் உள்நுழைந்து கற்க முடியும். இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு நன்றி. இது தொடர்பாக உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால் எமது குழுவிற்கு அது தொடர்பாக தெரிவிக்க மறக்க வேண்டாம்.